Hi friends, welcome to Nagas media. எப்பவும் போல் இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். எப்போவுமே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கால் பண்ணும்போது கூட சொல்கிறது, டெய்லியுமே நீங்கள் அந்த விளக்கேற்றுறது பூஜை பண்ணுறதை காட்டுங்க, ஒரு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் நான் விளக்கேற்றுறதை டெய்லி காட்டுறேன். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கிச்சன் உள்ள வந்த உடனேயே இந்த பாக்ஸ் எடுத்து மேலே வச்சுருவேன். அப்போ தான் நம்ம வந்து கழுவி கழுவி சமைக்க சமைக்க அந்த விழுற பாத்திரத்தை வந்து கழுவி கழுவி எடுத்து வச்சுருவேன். அப்புறம் சத்து மாவு, இதுதான் டெய்லி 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 நடக்கிற ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா சத்து மாவு செஞ்சு காய்ச்சி ஆற வச்சுட்டா தான் பிள்ளைங்க குடிக்க ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பாவற்காயை போட்டு தொக்கு மாதிரி பண்ணிட்டேன். அது தொக்கோ பொரியலோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. அப்புறம் அப்பளம் பொரிச்சாச்சு, சாப்பாடு, தயிர். இதுதான் எங்களுக்கு வந்து நான் ஆஃபீஸ்க்கு கொண்டு போக போகிறது. பிள்ளைங்களுக்கு ரசம் கொடுத்துட்டேன். தம்பி குட்டியும் பாப்பாவையும் சாப்ப எவ்வளோ அழகாக கேட்குறான் பாருங்க, அந்த பிள்ளைக்கு வேணுமான்னு. பாப்பா குடிச்சிட்டா சத்து மாவு. பா சத்து மாவு எப்படி இருக்கு சாய்ப்பா?
நல்லா
நல்லா இருக்கு. அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க? என்ன பயர் சாப்பிட்றீங்க நீங்கள்? அது என்ன பயர் எடுத்து காட்டுங்க, அத்தைஸ்க்கெல்லாம் காட்டுங்க. என்னடா டே இப்படி காமிச்சா எப்படிடா தெரியும்? பாசி பயிறு.
பாட்டு பண்ணுது.
தம்பி வந்து பாசி பயிறு சத்து மாவு, இதுதான் அவருடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. பாப்பா வந்து சத்து மாவு குடிச்சிட்டு போதும் அப்படின்ட்டா, எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சுமா அப்படின்னு. கேட்டால் மேடம் டயட் பண்ணுறாங்களாம், தொப்பை வந்துடக்கூடாதான். ஸோ காரணியாக்குட்டியும் சாய்ப்பாவுக்கும் இதுதான் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும், போதும் அப்படின்னு தோணும் எனக்கு. இட்லி தோசை பூரி இப்படி போகிறதுக்கு பயறு சத்து மாவு இது போதும்.
மாமா
ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த சத்து மாவு வந்து நம்மளுடைய nagas only natural சத்து மாவு தான். ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். கமெண்ட்டில் காண்டாக்ட் நம்பர் பின் பண்ணுறேன். நிறைய ப்ராடக்ட் இருக்குது நேச்சுரலாக. சாய்க்குட்டி, முருகர் என்ன சொல்லுவார்?
வேறு ஒன்றுமில்லை, வேறு ஒன்றுமில்லை, வேறு ஒன்றுமில்லை, யாருக்கு
சத்தமாக சொல்லுங்களேன். அப்புறம் அப்புறம் அடிய தங்கமே, இது குட்டி முருகர். ஸோ மகி பார்த்தீங்கன்னா பழைய சோறில் இறங்கிட்டாரு. அந்த சைடு சத்தமாக குடிச்சு டம்ளர் வச்சுருக்காரு. அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய். மத்தியானத்துக்கு உனக்கு பாவற்காய் செஞ்சுருக்கேன் செல்லம், சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா சொல்லு எப்படி இருக்குன்னு. ஒருத்தன் கிராஸ் பண்ணி போனான் பாருங்க, ஜிம் பாடி, அவனை கண்டுக்காதீங்க.
விடு, அவன் பாக்ஸிங் பண்றான்.
ஏய் பார்த்தீங்களா, ஆளுக்கு ஒரு கையில் பாக்ஸிங். நம்மளுக்கு தேவை ரெண்டு கையில் குத்தணும், அவ்வளோதானே. அதனால் ஆளுக்கு ஒரு கையில் குத்திட்டு இருக்காங்க பாக்ஸிங். அந்த ஜிம் பாடியை நம்ம கண்டுக்க வேணாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாவு. ஸோ மாவு நம்ம அரைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சோம். கால்சியம் பவுட்ரு, இதோ இது வந்து கால்சியம் பவுட்ரு இந்த மூட்டை ஃபுல்லுமே. அதனால் இப்படி இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா சமைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து சிங்கில் தொலக்க போட்டுட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நம்ம சமைக்கும் போது கிச்சன் இப்படியா மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. வேலைகள் அதிகமாகும் போது சுறுசுறுப்பு தானாக வந்துடுது. ஸோ அதுதான் எப்போவுமே நம்ம பிஸியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சுறுசுறுப்பும் தானாக வந்துடும். ஃபஸ்ட்டு லைட்டிங் கம்மியாக இருந்துச்சு, இப்போ பார்த்துக்கோங்க.
ஸோ இப்படி தான் இருக்குது கிச்சன். இப்போ இந்த இத்தனோண்டு பாத்திரம் தான் இருக்குது. நம்ம டோட்டலாக சமைச்சதுக்கு இவ்வளோ பாத்திரம் தான் இருக்குது. அதையும் கழுவி நான் போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அடாடாடாடா ஒரே குதூகலமாக இருக்கும். ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது வீடு நீட்டாக இருக்கும். ஸோ அதையும் முடிச்சிடலாம். ஒருத்தன் அவசர அவசரமாக சட்டை போடாமல் ஷூ போட்டுக்கிட்டு இருக்கான். விளையாண்டு விளையாண்டு அந்த வெள்ளை கலர் ஷூவை பார்த்தீங்கன்னா செம்மண் கலரில் மாற்றி வச்சுருக்கான். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அதை ஊற வைக்கணும். ஐயே
எங்க பண்ணுங்க, இங்கே பாருங்க, சாய்தேவி பாருங்க. ஏ பார்த்தீங்களா என்ன வேலை பண்ணுறாப்புலன்னு? நாக்கை கடிக்காம பண்ணுறான், நாக்கு துண்டாயிர போகுது. யோகா பண்ணிட்டாரு. அடுத்து இங்கே பாக்ஸிங்க வந்துட்டார். இங்கேருந்து ஏன்னா அந்த பாக்ஸிங் வித்தியாசமாக இருக்குது. இது வடிவேலு ஒரு படத்தில் பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருப்பார்ல, கிரி படத்தில் மாதிரி இங்கே ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்கான். பாத்திரா
அவ்வளோதான். சிங்கை க்ளீன் பண்ணி பாத்திரத்தை தேய்ச்சாச்சு, அடுப்பு க்ளீனு, அப்படியே கவுண்டர் டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, ஆஃபீஸ் கிளம்பிடலாம். பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்து வைக்க மாட்டேன், ஏன்னா இப்போ தண்ணி வடியாது. அதனால் கொஞ்சம் அப்படியே எடுத்து இங்கே கீழே வச்சுருவேன். சாயங்காலம் வந்து பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு அந்த டப்பாவையும் தொலைக்கிடுவேன். எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாங்கள் காரில் கிளம்பிட்டோம். ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனால தான் நம்ம காரை எடுத்துக்கிட்டு வந்தது. டெய்லி காரில் போக முடியாது, பைக்கில் தான். ஸோ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. சாய்குட்டி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா? பாய் சொல்லு. ஐயோ சாய்க்கு வெக்கம் வந்தால் நாக்கும் வெளியில் வந்துடுது. பாய் லட்டுக்குட்டி. எங்கள் லட்டுக்குட்டி இன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஒரு கையில் அவளே நகத்தை வெட்டிட்டா, இன்னொரு கையில் அம்மா வெட்டி விடுங்கம்மா வெட்டி விடுங்கம்மா இந்த வர்றண்டா வர்றண்டான்னு அப்படியே மறந்துட்டு காரில் ஏறிட்டோம். புள்ள பயப்படுது. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து இந்த ஹர்ப்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வைக்க சொல்லியிருந்தோம், அவங்க கிட்ட வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஆனால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறுத்தி ஆகணும்னு அங்கே வரைக்கும் போன வண்டியை திருப்பிக்கிட்டு வந்திருக்கேன். எதுக்குன்னா இதுக்காக. உண்மையாக கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா மோட்டர் செட்டு மோட்டர் செட்டாக கூப்பிட்டு போவான் என்னைய. துணி துவைச்சிட்டு நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு வருவோம். இப்போ பார்த்தா மோட்டர் செட்டுக்கு கூட்டிகிட்டே போகிறது கிடையாது நம்மளுக்கும் இது. ஆனால் பார்க்கணும், சென்னையிலேருந்து இந்த ஊருக்கு வரும்போது எத்தனை மோட்டர் செட் இருக்குது, டெய்லி அங்கே குளிக்கலாம் இங்கே துவைக்கலான்ட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா அதே லைஃப் தான் இங்கேயும் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி இயற்கை சூழலில் வாழ்றது எவ்வளோ சூப்பர். இதுக்குள்ளே போய் நான் நல்லா காலை நனைச்சிக்கிட்டு வர போகிற ஆசையாக இருக்குது.
பார்த்து அது ஒலையா இருக்குது, சொதக்குன்னு உள்ளே போயிடாத.
கிட்ட போய் பார்த்தா கை கெட்டினது வாய் கெட்டலையேன்ற மாதிரி இருக்கு. காலை வச்சா அப்படின்னா தொபக்குன்னு உள்ள இறங்கிரும் காலு. அது இப்போ எப்படிதான் இந்த மாதிரி தண்ணியில் நனையிறது?
இது வந்து வயலுக்கு இது பண்ணுறது தானே. இப்போ தான் புதுசாக அணை கட்டியிருக்காங்க. ஒலை சொதக்கு சொதக்குன்னு இருக்கு, காலை வச்சா உள்ளே கால் போயிடும்.
அங்க தெரியுதுங்களா உங்களுக்கு? என்ன ஒரு அழகான இடம் தெரியுமா? சாயங்காலத்துல தலையில சாப்பாடு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மேம மேம அப்படின்னு வந்து இவனுக்கு கொஞ்சம் சோத்தை போட்டுட்டு நம்ம தண்ணியில் நனைஞ்சா சூப்பரா இருக்கும்.
சரி வாங்க போகலாம். தண்ணி சவுண்டு தான் அதிகமாக கேட்கும் பேசுகிற விட.
சரி ஓகேவா போலாம். இப்போ ஆஃபீஸில் சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி வட்டமாக எடுத்து வச்சுட்டேன்னா தட்டு, சாப்பாடு, அப்பளம், பாசி பயிறு, உப்பு, பாவற்காய், ஊறுகாய், தயிர். எங்களுக்கு உண்மையாகவே பார்த்தீங்கன்னா வீட்டில் நாங்கள் வந்து டெய்லி அந்த மத்தியானத்தில் சாப்பிட்றதுக்கும் ஆஃபீஸில் உக்காந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக ஃபீல் பண்ணுறோம். இது வந்து என்னென்னா ஆஃபீஸில் போய் நம்மளுடைய சொந்த ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு ஃபீலாக இல்லை, அங்கே வந்து நல்ல காற்று சில்லுன்னு இருக்கும், ஃபேன் போடவே தேவையில்லை அப்படி இருக்கும். இப்போ கூட அந்த ஒரு ஃபீலான்னு தெரில. ஆனால் நல்லா சாப்பிட்றோம், மனசுக்கு நிம்மதியாக நிறைவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு இந்த பக்கமாக, அதனால் ஸோ வந்து அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கரும்பு ஜூஸ் குடித்தோம். நல்லா இந்த வெயிலுக்கு தண்ணி நிறைய குடிங்க, இல்லைன்னா உடம்பு டீஹைட்ரேட் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து இந்த தலை சுத்தல், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மயங்கியே விழுந்துடுறாங்க. அதனால் நீங்கள் நல்லா தண்ணியை நிறைய குடிங்க, ஜூஸ் குடிங்க. சொல்டா.
Capital A, capital B, capital C, capital E, Kaliya, capital S, capital G.
சரி, உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாட்டு பாடு.
உலகங்க செல்லக்குட்டி எங்க போச்சு? கட்டைக்காய் தூங்கு போச்சு. கட்டைக்காய் எட்டு வைக்க அழுது. அம்மா வந்து கொஞ்சம் நூத்தி திரு
எப்படி சிரிச்சு?
C, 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 சி. எப்படி சிரிச்சது?
திரு திரு.
எப்படியோ சிரிச்சது. நீ ஏன் சோகத்தில் இருக்க?
காலையில் வீட்டை பூட்டிட்டு நாங்கள் வந்து ஆஃபீஸ் போனோமா. ஆஃபீஸ் போயிட்டு வேலைலாம் முடிச்சுட்டு வந்து வீட்டு சாவியை பேக்லேருந்து எடுப்பானா, பைய ஃபுல்லாக தேடி பாட்டு சாவியை காரில் விட்டு வந்துட்டாப்லையா. கார் அங்கே கிடக்கு.
நான் வேணும்னு பண்ணாலும் இங்கே நானும் வந்து அக்கடான்னு வீட்டில் உக்காரலான்னு தான் நினச்சேன்.
இப்போ வந்து இப்போ கேட்டேரி குதிச்சுட்டு வந்து உள்ளே உட்காந்துருக்கோம். கேட்டேரி குதிச்சு உள்ளே இப்போ வீட்டுக்குள்ளே போகிறதா இல்லை திருப்பி அவ்வளோ தூரம் போகணும். பக்கம்னா பரவாயில்ல, போயிட்டு வரது சரி போயிட்டு வரது அப் டவுன் வந்து எப்படி பத்து கிலோமீட்டர் இருக்கும் நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு. போயிட்டு நான் இனிமேல் சாவியை எடுத்துக்கிட்டு வரதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு தெரியல.
போயிட்டு வந்துடணும். ஆனால் நைட் அப்புறம் தூங்குறது எங்க?
ஆமாம், சாவி எடுக்க போகணும் தான். கார் சாவியாக பேக்கில் வச்சு கார் சாவி விட்டுறாம போகணும்.
ம், இங்கே பாரு, நம்மளை விட பெரிய கம்பா வச்சிருக்கான் சாய்க்குட்டி. என்னடா இது? இப்போ குழந்தைங்கள டியூஷன்லேயும் விட்டாச்சு. சாய்ப்பா பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்கூல் போக அடம்பிடிச்சா இப்போ கிளம்பிடுவான். டியூஷன் போக அழுவான், ஒளிஞ்சுக்குவான் போய். இப்போ பார்த்தா பாய்மா பாய் பண்ணிட்டு அவன் பாட்டு குடு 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 ஓடுறான். அழகா இருக்குது. எல்லாமே பழக்கிறதுல தான் இருக்குது குழந்தைங்களை அனுப்புறது. சாய்க்குட்டி, சாய்க்குட்டி, அப்பா என்ன பண்ணுறாங்க? என்ன சாமி பேர்? சூசையப்பர். சாய் பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகர், அடுத்து இப்போ சூசையப்பர், அடுத்து அல்லாப்பா, இந்த மாதிரி எங்களை மாதிரி எல்லா சாமியும் அவர் கும்பிடுவார். எல்லா சாமியும் சாய்ப்பாக்கு பிடிக்கும். இப்போ என்ன பண்ணுவான்னு மட்டும் பாருங்கள். சூசையப்பரை செய்ய சொல்கிறான்ல, என்ன பண்ணுவான்னு பாருங்கள். என்ன பண்ண போகிறீங்க? சூசையப்பர் செஞ்சு என்ன பண்ண போகிறப்பா?
நான் பூஜை பண்ண.
பூஜை பண்ண போகிறாரு. அங்கே பாருங்க நேரம் எங்கே போகிறான்னு. அவள் தான் பூஜை ரூமில் வச்சு இன்னும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அங்கே போய் வச்சுட்டான். சாய்ப்பா வந்து நல்லா சாமி பக்தியாக இருக்கான். இங்கே பாருங்க பனங்கிழங்கு. மார்க்கெட்டுக்கு போய் காய் வாங்கிட்டு வந்தோம். இதோ இதெல்லாம் காய். இப்போல்லாம் ரொம்ப அளவாக தான் வாங்குறேன் நான். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு சவு சவுக்கா செய்கிற இடத்துல நாளை வாங்குகிறோம். அப்போ அந்த ரெண்டு வீணாக போகுதுல்ல. ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான காய்கறி வாங்கி நம்ம வச்சே இருந்திருந்தா எப்படி? ஆ சூப்பர் சூப்பர். ஆஹா, பூவெல்லாம் வச்சுட்டான் செல்லம், அழகா சூப்பராக வச்சுருக்கீங்க.
பணங் பனங்கிழங்கு வந்து ரொம்ப நல்லது.
ஏ விளக்கு அப்புறமா ஏற்றலாம்டா, காலையில் குளிச்சுட்டு ஏற்றலாம்டா.
டெய்லி ஒரு கிழங்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. அது நரம்புக்கு சுகர் ப்ராப்ளம் வராது சொல்லுவாங்க.
நரம்புக்கு நல்லது சொல்லுவாங்களா?
ரொம்ப நல்லது, நரம்புக்கு ரொம்ப நல்லது இது. இது பனங்கிழங்கு.
சுகர் ப்ராப்ளம் வராதுன்னா அப்போ இனிமேல் ரேஷனில் கேட்டால் சுகர் கிடச்சிருமா?
ரேஷன் கடையில் எல்லா இடத்துலையும் இனிமேல் ரெண்டு பனங்கிழங்க வச்சுட்டோம்னா சுகர் பிரச்சனை வரவே வராது.
போ,
எப்போ போய் கேட்டாலும் கிடைக்கும்ல. சரி ஓகே, இப்போ போயிட்டு நான் இவங்களுக்கு தேவையான பணி விடைகளெல்லாம் செஞ்சுட்டு போய் படுத்தோம்னா நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும். அப்படி இருக்கு இப்போ எனக்கு. மகி பனங்கிழங்கு சாப்பிட்டாரு போதும்னு நினைக்கிறேன். நைட்டு டின்னர் கேட்க மாட்டாப்ல, பொண்டாட்டி பாவம்னு விட்டுருவாப்புலன்னு நினைக்கிறேன்.
கத்திரமா.
என்னடா வாயடைச்சு போயிட்டியப்பா.
வேலை இருக்கு போ.
ம் யாருக்கு நீ எழுது இன்னைக்கு?
இந்தா
என்றைக்குமே நான் தானே எழுதுறேன் அப்படிங்கிறியா? மாலை போட போகிறான் சூசைப்பருக்கு.
சாய்தா, இந்தா
சாய் அப்பா கட்டி கொடுத்துட்டாங்க பாரு. சாய்குட்டி அவன் இருற டெக்கரேஷன் பண்ணிட்டு வருவான்டாங்க.
இந்தா
மாலை அங்கே வச்சுருக்காங்க பாரு அப்பா. சாமிக்கு பத்திரமா போடணும். ஆஹா அருமை அருமை. தள்ளுறா பார்க்கலாம். ஏ அழகாக பண்ணிட்டான் செல்லம். அங்கே பாரு செல்லம், செம்ம அழகாக இருக்காரு. அங்கே பாருங்களேன், அந்த மாலை போட்ட உடனே உண்மையாகவே சூப்பராக இருக்காங்க, சர்ச்சில் இருக்க மாதிரியே. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் நாலு பேரோட லஞ்ச் பாக்ஸு பிளேட்டு எல்லாம் விளக்குறதுக்கு போட்டுட்டேன். இதை மட்டும் கழுவுனா போதும். பால் பாக்கெட் தான் இன்றைக்கி கிடச்சது, பசும்பால் கிடைக்கல, டைம் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சத்து மாவு. இப்போ நைட் டின்னருக்கு வந்து யாருமே ஹெவியாக வேண்டான்னு சொல்லியாச்சு. அதனால் இங்கே சத்து மாவு ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்மளுடைய nagas only natural சத்து மாவு தான். வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். பாலும் இந்த பக்கம் வச்சாச்சு. ஸோ இது நடந்துக்கிட்டு இருக்கட்டும். மகிக்கு என்ன டின்னர் கொடுத்தேன்னு பார்க்கலாம். ஆ அங்க பிரதட்சணம் பண்ணிகிட்ருக்கான். இப்போ தான் சூசையப்பரை கும்பிட்டுட்டு அடுத்து வந்து விநாயகருக்கு அங்க பிரதட்சணம் பண்ணிட்டுருக்கான். ஆ சொல்லுங்கள். ஒன் டூ த்ரீ என்னவோ சொன்னீங்களே. Three one thirty one.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, one, one, eleven, one, two, twelve, one, three, thirteen, one, four, fourteen,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் யார் துவைக்கிற தைரியத்தில் இப்படி உருண்டுட்டு இருக்க? ம் ஆ ம் ஆ சூப்பராக சொல்கிறான். ஆ
one, seven, twenty,
டாய் ஆ ரைட்ரா ரைட்ரா ஒன் செவன் செவன்டீன் தானடா.
one, eight, eighteen,
சரி தங்கம், அதானே சூப்பராக சொல்கிறான்.
தம்பி ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லுவான் இது மாதிரி.
எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. மகிக்கு பார்த்தீங்கன்னா மூணு முட்டை கொடுத்தேன், அதில் ரெண்டு முடிச்சிட்டாங்க.
two zero thirty, three zero thirty.
அதை மசால் போட்டு கொடுத்தேன். அப்புறம் அந்த பவுலில் பார்த்தீங்கன்னா பாசி பயிறு வேக வச்சது இருந்தது கொஞ்சம் பேலன்ஸு, சத்து மாவு. இது அவங்களுக்கு டின்னர் போதும்னு சொன்னதுனால விட்டாச்சு. இவர் பார்த்தீங்கன்னா my dear friend பஞ்சு வீட்டில் மீனை முக்கு முக்குன்னு முக்குனா இன்னைக்கு.
அடுத்து
அது செரிக்க தான் இப்படி உருண்டுட்டு கிடக்குறான்.
one seven seven one two twelve.
இவங்க எல்லாருக்குமே நைட்டு சத்து மாவு தான். காரணியா குட்டியும் பார்த்தீங்கன்னா சேம் சத்து மாவு தான். டின்னர் அவ்வளவுதான்.
சூசன் பாட்டி, ஜெனிஃபர் ஆன்ட்டி, நெக்ஸ்ட்டு ட்விங்கிள் பாப்பா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ம் இவங்க எல்லாரும் யாருன்னா ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து நம்ம ஃபோன் பண்ணி பாப்பா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அம்மா ஒருத்தவங்க, அப்புறம் சிஸ்டர் அவங்களுடைய டாட்டர், அம்மாவும் சிஸ்டரும் பேசுனாங்க, டாட்டர் பேர் சொன்னாங்க. ஸோ அவங்கள தான் கேட்குறா, இவ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஆமாம் தானே?
நாலு பேர்.
இங்கே பார்த்தீங்களா எங்களுடைய புது ஆட்டோ. நாங்கள் புது ஆட்டோ வாங்கிட்டோம். என்னடா இது? ஆஹா, இந்த ஆட்டோவில் வந்து உள்ளுக்குள்ளே சவாரி செய்கிறத விட மேலே உட்காந்து சவாரி செய்கிறதா காத்தோட்டமாக இருக்கும். அதான் சத்து மாவு. ஜெய் சாய்ப்பா, சத்து மாவு குடிச்சிங்களா?
ஆ, நல்லா
எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. அங்கே பாருங்க, டம்ளர் எடுக்க போகிறான் அவன். என்கிட்ட சொல்கிறான், அம்மா இந்த டம்ளரில் கொடுத்தா தான் நான் குடிப்பேன். ஏப்பா என்னப்பா
குடிச்சிட்டு
அப்படி தங்கமே புள்ள ஆதாரத்தோட காட்டுறான், குடிச்சிட்டேன் பாருங்கன்ட்டு.
சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர்.
சரி வச்சிருங்கப்பா, கிளாஸ் டம்ளர்ப்பா, பத்திரம் மொல்லமா.
கரெக்டாக ஒன் வீக்கில் உங்களுக்கு ப்ராடக்ட் வந்துடும் சிஸ்டர்.
போறான்.
ஆமாம்,
சிஸ்டர் வணக்கம்.
நம்பர் ரொம்ப.
கரெக்டாக ஒன் வீக்குக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட் வந்துடும் சிஸ்டர்.
தேங்க்யூப்பா.